தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள் ஒரு கூட்டத்தை ஒருங்கிணைச்சிருந்தார். அந்த கூட்டத்துல சமூகம் சார்ந்த கேள்விகளுக்கு திரு சீமான் அவர்கள் பதிலளிக்கிறாரு. எது நமக்கான அரசியல் என்ற தலைப்புல திரு சீமான் அவர்கள் அதுல பங்கேற்கிறாரு. இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு திரு சீமான் அவர்களுடைய பதில்கள் நேரலையில நம்ம பார்த்தோம். இப்ப தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, இஸ்லாமியர்களை சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டாங்க, பாஜகவினுடைய பிடிமாக நாம் தமிழர் கட்சி செயல்படுது, இப்படி பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மீது வைக்கப்படுகிறது. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஊப்பிகள் இருக்காங்களே, இந்த ஊப்பிகள் தொடர்ச்சியாக இணையதளங்கள்ல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருந்தாங்க. அந்த வகையில நேற்று இந்த நிகழ்வு வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில நடைபெற்றது. இதுல நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து பங்கேற்று நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு ஒரு சகோதரர். அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்கள் தொடர்ச்சியாக ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இஸ்லாமியர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோட பேசிட்டு வரீங்க, இஸ்லாமியர்களை தவறாக சித்தரிக்கிறீங்க, சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்றீங்க அப்படின்னாங்க. உடனே அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துல இல்ல, கடந்த ஒரு 7-8 மாதத்துக்கு முன்பாக தான் இதை நான் பேசியிருந்தேன். அப்ப நான் என்ன பேசியிருந்தேன்னா, சாத்தானின் பிள்ளைகள் நான் சொல்லல, சாத்தானின் பிள்ளைகளாக மாறிக்கிட்டு வரீங்க அப்படின்னு தான் நான் பேசியிருந்தேன் அப்படின்னு அதுக்கான விளக்கமும் சொல்லியிருந்தாரு. அதுல அண்ணன் சீமான் அவர்கள் திரும்ப நான் உங்ககிட்ட பதில் கேட்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்றாரு. அப்ப கேட்கிறாரு, இஸ்லாம் வந்து எதை வந்து சாத்தானின் அடையாளங்கள்னு சொல்லுது, இப்ப எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுதுன்னா அந்த சகோதரர் கொஞ்சம் மலுப்பலான பதில்கள் சொல்றாரு. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் திரும்பவும் கேட்கிறாரு, இல்ல நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, நிறைய இருக்கும், அதுல ஒரு 10 சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது, மது குடிப்பது அப்படின்னு, மது குடிப்பது மட்டும் தானே, இல்ல மதுவை விற்பனை செய்வதான்னு கேட்டதுக்கு மதுவை விற்பனை செய்வதும் சாத்தானின் குணம் தான் அப்படின்னு. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொன்னாரு, தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு சாராயத்தை விற்பனை செய்கிறது, சாராயத்தை குடிக்க வைக்கிறது, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்கிறது, மலைகளை வெட்டுது, ஆற்று மணல்களை அள்ளுது, இயற்கை வளங்களை சூறையாடுகிறது, இப்படி பல பிரச்சனைகள் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில இருக்கு. அப்படி இருந்தும் எப்படி இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் திமுகக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதற்கு பின்பாக இன்னொரு சகோதரர் கேட்கிறாரு, உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்கள் தமிழர்களாக ஏற்பீர்களா அப்படின்னு. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு, உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களை உருது பேசக்கூடிய இஸ்லாமியராக நான் ஏற்கிறேன், தெலுங்கு பேசக்கூடியவர்களை தெலுங்கராக இருக்கிறேன், மலையாளம் பேசக்கூடியவர்களை மலையாளியாக இருக்கிறேன். இப்ப நீங்க பாருங்க, இப்ப நான் ஒரு விளக்கம் இதுக்கு சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, இப்ப மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, இந்த அரபு நாடுகள் இருக்கு. இப்ப Dubai, Saudi, Qatar, Oman, Muscat, Bahrain, இப்படி பல நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள்ல இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அரபியர்கள். அப்ப அங்க அரபியர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றிருக்கார்கள். அங்க கூடிய அரபியர்கள் இருக்காங்க. இப்ப நானும் ஒரு இஸ்லாமியன், நான் இப்ப அங்க ஒரு குவைத்துக்கோ இல்ல துபாய்க்கோ சவுதிக்கோ நாங்க ஒரு வேலைக்காகவோ இல்ல ஒரு வேற ஒரு விடயத்துக்காக நாங்க போறோம்னா, அங்க இருக்கக்கூடிய அரபியன் என்னை இந்தியனாக பார்ப்பான், என்னை தமிழனாக பார்ப்பான். அவன் ஒருபோதும் என்னை அவனுடைய அரபியனாக என்னை பார்க்க மாட்டான். ஏனென்றால் அவன் ஏற்றுக்கொண்டிருக்க மார்க்கம் இஸ்லாமிய தவிர அவன் மொழியால் இனத்தால் அரேபியன், நான் மொழியால் இனத்தால் தமிழன். இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை இஸ்லாமிய சொந்தங்கள் விளங்கி கொள்ளணும். இதை தான் அண்ணன் சீமான் அவர்களும் நேற்று சொல்லியிருந்தாரு. இப்ப இப்படி பல கேள்விகள் அங்க கேட்கப்படுகிறது. இந்த கேள்விகளுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் விளக்கமான பதில்களை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருந்தார். அப்ப நீங்க பாருங்க, ஒரு இந்திய அரசியல் கட்சி, ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உயர்ந்திருக்கிறார். 8.22 விழுக்காடு வாங்கியிருக்காரு. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் நேரலையில உட்கார்ந்து அத்தனை இஸ்லாமிய சொந்தங்களுடைய கேள்விகளுக்கும் முகம் சுளிக்காமல் அவருடைய மனதுல என்ன தோணுதோ அது வெளிப்படையாக நேராக அந்த விடயங்களை பேசினார். அப்போது கூட ஒருவர் சொன்னாரு, இதே மாதிரி நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால எங்கள் ஐயா பழனி பாபா அவர்களுக்கு மெரினா கடற்கரையில் எங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டுவீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்போதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. மெரினா என்பது கடற்கரை என்றால் அது கடற்கரை தான், அது சுடுகாடாக ஒருபோதும் மாற்றப் போவதில்லை. இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடியதையே நாங்க வந்து மாத்தணும்னு சொல்றோம். அதனால சென்னையிலேயோ இல்ல ஐயா பழனி பாபா அவர்கள் பிறந்த ஊரிலோ இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துலயோ ஐயா பழனி பாபா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுறோம். ஐயா பழனி பாபா அவர்கள் பேசிய எல்லா காணொலிகளும் அங்க இருக்கும். நம்ம போய் தட்டிக்கிட்டு உட்காந்து நம்ம பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு நான் சிறப்பா நான் பண்ணித்தரேன். ஆனா கடற்கரை என்பது எப்போதுமே கடற்கரையாக தான் இருக்கணும். ரொம்ப வெளிப்படையாக நேர்மையாக பதில் சொன்னார். இதுவே வேறு ஒரு தலைவராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நான் கண்டிப்பா பண்றேங்க, நான் ஆட்சிக்கு வந்தா நான் கண்டிப்பா பண்றேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பாங்க. ஆனா இப்போது வரைக்கும் திரு சீமான் அவர்கள் வாக்குக்கானவரா அப்படின்னு கேட்டா வாக்குக்கானவர் இல்லை, அவர் மக்களுக்கான ஒரு தலைவனாக தான் இருக்காரு. இப்ப பல கேள்விகளை இப்படி நம்ம கேட்கிறோம். ஆனா இந்திய அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு நேரலையில ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு கேள்விகளுக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் வெளிப்படையாக நேராக உட்கார்ந்து பதில் சொல்றாரு அப்படின்னா எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு நேர்காணல் நடக்கிறதுனாலே அந்த நேர்காணலை எடுத்து ஒரு வாரம் கட்டி வெட்டி இதை போடணும் போடக்கூடாதுன்னு அவர்கள் சொல்லிய பின்பாக தான் அது வெளியாகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே செயல்படுது, பாஜகவினுடைய பிடிஎமாக செயல்படுது, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பிஜேபி உள்ள வந்துடும் பிரச்சாரம் பண்ண அத்தனை அயோக்கியர்களுக்கும் இந்த ஒரு நிகழ்வு சமர்ப்பணம். இந்த நிகழ்வுல அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது போல இந்திய அரசியல்ல ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் இதே போல உட்கார்ந்து இஸ்லாமியர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அளிப்பாருன்னு கேட்டா இல்ல, பதில் அளிக்க முடியாது. தொடர்ச்சியாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்ன பண்ணுதுன்னா, தொடர்ச்சியாக நீங்க பாருங்க, திமுக என்ற கட்சிக்கு தான் வாக்களிக்குது. அப்ப என்னன்னா, திமுக ஏன்பா வாக்களிக்கிறீங்கன்னு கேட்டா பிஜேபி உள்ள வந்துடும். இல்ல நீ திமுக வாக்களித்த பின்னால தானே பிஜேபி உள்ள வந்தது. Tamil Nadu ல பிஜேபியினுடைய வளர்ச்சியை நீ பாரு, இந்த வளர்ச்சியை தடுத்து நிப்பாட்ட முடிகிறதா சொல்லுங்க? ஈடிக்கு முன்னால திமுக நிலைப்பாடு, இடி ரைடுக்கு பின்னால திமுக நிலைப்பாடு என்ன? இப்படி தொடர்ச்சியாக பல இடங்கள்ல திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு? அப்ப இந்த நிலைப்பாடுகள் என்பது ஒருபோதும் இஸ்லாமியர்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய ஆட்சியை பாதுகாக்கணும், தங்களுடைய குழந்தைகளை பாதுகாக்கணும், தாங்கள் சேர்த்து வைத்த சொத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக பாஜகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்காங்க. இது உண்மை, இது நிதர்சனமான உண்மை, இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தொடர்ச்சியாக வெளிப்படையாக பல கூட்டங்கள்ல இப்ப நீங்க பாருங்க, இந்திய அரசியல்லையே சிஏஏ போராட்டத்திற்காக ஒருவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் வழக்கு பதியப்பட்டதுன்னா அது அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நிறைய கூட்டங்களுக்கு சென்று பேச முடியல. ஆனாலும் பேசிய போது இந்தியாவிலேயே சிஏஏ சட்டத்துல பேசிய ஒரே ஒரு நபர் அண்ணன் சீமான் அவர்கள். அவர்கள் மேல மட்டும்தான் இந்திய தேசிய பாதுகாப்பு சட்டம் வழக்கு பதியப்படுகிறது.
அப்ப அதுக்கு பின்னால் நீங்க பாருங்க, யாசின் மாலிக், காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்காக போராடக்கூடிய யாசின் மாலிக்கை ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் இந்தியர்களும் என்ன சொன்னாங்க? தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர், அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிறார், இந்தியத்துக்கு எதிராக செயல்படுகிறார் என்கிற காலகட்டத்துல இதே யாசின் மாலிக் அவர்களை இதே கடலூர் மண்ணிலே அழைச்சிட்டு வந்து ஒரு கூட்டம் போட்டு, இவன் என் சகோதரன், என் உடன் பிறந்தவன், அவன் ஒரு இன விடுதலைக்கான போராளின்னு அங்கீகாரம் பண்ணி அவரை மேடையில் ஏத்தின ஒரே இந்திய அரசியல் தலைவர், ஒரே தலைவனா அது சீமான் தான். இதை யாராலையுமே மறுக்க முடியாது. இப்ப நம்ம தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம், கோவை குண்டு வெடிப்பு பேசுவோம், இஸ்லாமிய சிறைவாசிகள் பேசுவோம், இஸ்லாமிய சிறைவாசிகளை திமுக விடுதலை செஞ்சிருவோம்னு பேசுவோம். ஆனால் திமுக 2021 கூட என்ன சொன்னது? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னுச்சு. ஏன் இது வரைக்கும் விடுதலை செய்யல? ஒரு அபிடவிட் தாக்கல் பண்றாங்க, இஸ்லாமிய சிறைவாசிகள் வெளியில வரணும், அவர்கள் உடல் நலம் முடியல, கடைசி காலகட்டத்துல அவர்களுடைய குழந்தைகளோடு அவர்களுடைய குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுறாங்க. அவர்கள் தினசரி செய்யக்கூடிய அவர்களுடைய வேலைகளை கூட அவர்களால் செய்ய முடியல, படுத்த படுக்கையாக இருக்கும், நாங்கள் வெளியே வந்து எங்க குடும்பத்தோடு இருக்கணும் போது இதே திமுக அரசின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டதா இல்லையா? என்ன செய்யப்பட்டது? இவர்கள் வெளியில வந்தா மத கலவரம் ஏற்படும், பிற சமுதாய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், பாதுகாப்பு இல்லாத உணர்வே ஏற்படும், இவர்கள் இன்னும் அதே மனநிலையோடு தான் இருக்கிறார்கள்னு அபிடவிட் தாக்கல் பண்ணது திமுக அரசு. அதற்கு கையெழுத்து போட்டு கொடுத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? ஐயா ஜவாஹிருல்லா அவர்கள் இந்த 2 சீட்டுக்காக போய் கூட்டணி போனீங்களே, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செஞ்சிரும் சொன்னீங்களே, கடந்த காலங்களில் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவில்லை என்றால் கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் செய்வன் என்று சொன்ன ஐயா ஜவாஹிருல்லா அவர்கள் வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருப்பதற்கு காரணம் என்ன? அவர்கள் கொடுத்த 2 சீட்டா, இல்ல புட்டியா, இல்ல உங்களுடைய பதவி சுகமா, இல்ல என்ன? இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு என்று ஐயா ஜவாஹிருல்லா அவர்கள் போராடியது என்ன, பெற்று தந்தது என்ன சொல்ல முடியுமா? இதே திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாசர் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், கோவை குண்டுவெடிப்பில் எனது சாட்சியங்கள் அப்படின்னு. அந்த புத்தகத்தை வாங்கி தயவு செஞ்சு இஸ்லாமிய மக்கள் படிங்க, என்ன எழுதியிருக்காரு, இஸ்லாம் என்ன தவறு பண்ணிச்சு, அதுக்கு திமுக என்ன பண்ணிச்சுங்கிறத படிங்க. அதை படிப்பதே இல்லை. தொடர்ச்சியாக திமுக வாக்களித்துக் கொண்டு நம்ம என்ன பண்றோம்? இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் திமுக விட்டா வேற ஆள் இல்ல, திமுக தான் நம்மளை காப்பாத்தணுங்கிற மாதிரி நம்ம மீண்டும் மீண்டும் திமுக வாக்களிச்சிட்டு இருக்கோம். இது ஒரு தவறான ஒரு நடைமுறை. ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இஸ்லாமிய சிறைவாசிகளை திமுக வெளியிட்டதா? வெளியிடலையே. ஏன் அவங்க வெளியே அனுப்பல? அப்ப திமுக பாஜகவுக்கு வேலை செய்தா, இல்ல சீமான் அவர்கள் பாஜகவுக்கு வேலை செய்கிறாரா? கோவை பாஷா அவர்கள் இறந்துட்டாரு. கோவை பாஷாவினுடைய இறப்பை வைத்து அவர் சிறையில் இருக்காருன்னு சொல்லி அவருடைய சிறையில் இருக்கக்கூடியதை வைத்து அரசியல் செய்த இஸ்லாமிய இயக்கங்களோ இஸ்லாமிய இயக்கத்தினுடைய தலைவர்களோ யாருமே அவருடைய இறுதி நிகழ்வுல கலந்துக்கல. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தான் நேரடியாக போய் கலந்துக்கிறாரு. கலந்துட்டு சொன்னாரு, அவர் என்னுடைய தந்தை, என்னுடைய அப்பா, அவருடைய இறப்புக்கு நான் வருவேன். இதே கேள்வியை நேத்தும் கேட்டாங்க. அப்போது கூட அவர் சொன்னாரு, கோவையில இருக்கும்போது, கோவை சிறையில இருக்கும்போது கோவை பாஷா அவர்களும் நானும் வந்து சிறையில நிறைய முறை பழகிருக்கோம், பேசியிருக்கோம். அவர் அப்பா நான் மகன் என்ற உறவு அடிப்படை முறையில தான் நான் அவர் போய் சந்திச்சேன். இதுல எந்த விதமான அரசியல் உள்நோக்கமும் இல்ல அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா பேசுறாரு. ஏன் ஜவாஹிருல்லா அவர்கள் போகல? இதே இஸ்லாமியர்களுடைய அத்தாரிட்டி நான் தான் பேசிட்டு இருக்காருல்ல ஐயா ஜவாஹிருல்லா, ஏன் போகல? போனா திமுக என்ன பண்ணும்?
திமுக என்ன பண்ணும்? ஏன்னா திமுக பிஜேபியோட ஆளு. அப்ப திமுக என்ன பண்ணும்? ஜவாஹிருல்லா கூப்பிட்டு கண்டிக்கும். அதற்கு பயந்து கொண்டு போகல. ஏன் இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் பாதுகாப்பு என்று அடிக்கடி சொல்லக்கூடிய திமுக என்ன பண்ணுச்சு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் போனாரா? இல்ல பட்டத்து இளவரசர் முடிசூடா மன்னர் சேப்பாக்கத்தின் சேகுவாரா அவர்கள் போனாரா? போகலையே. அப்ப என்னன்னா அவர்களுக்கு இஸ்லாமியர்களோட வாக்கு தான் வேணும், அவர்களுடைய வாழ்க்கை முக்கியம் அல்ல. இதுதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அப்ப மீண்டும் மீண்டும் நம்ம திமுக என்ற ஒரு பேயையோ பிசாசியோ நம்ம வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்து மீண்டும் அதை ஆட்சி அமர வைத்து நம்ம என்ன பண்றோம்? போராடிட்டு இருக்கோம். இப்போது கூட பாருங்க, தொடர்ச்சியாக இந்த தூய்மை பணியாளர்கள் 11வது நாளாக போராட்டம் பண்றாங்க. நக்கலு நையாண்டி எவ்வளவு எகத்தாலும் திமிரு இருந்தா அவர்களை நாங்கள் கழிவறையை பயன்படுத்த விட்டுருக்கோம், இதை நாங்கள் நினைச்சிருந்தா மூடி இருப்போம்னு சொல்லக்கூடிய இந்த திமிர் பேச்சு எங்கிருந்து வந்தது? தேர்தலுக்கும் 6 மாத காலத்திற்கு முன்பாகவே இவ்வளவு திமிரோடையும் துணிச்சலோடையும் இவ்வளவு அதிகாரத்தோடையும் நீங்க பேசுறீங்கன்னா மீண்டும் ஒரு முறை நீங்கள் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? சேகர் பாபு அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சரா? கே என் நேரு எங்கெங்க போனார்? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. எப்போ பார்த்தாலும் மேயர் பிரியா கூடயே சுத்துறது. தனியாலாம் ஒரு போய் பிரஸ் மீட் சந்திக்க மாட்டார். மேயர் பிரியா கூட தான் சந்திப்பாரு. நாங்க ஜோடியா தாங்க போவோம், தனிச்செல்லாம் போக மாட்டோங்கிற மாதிரி சேகர் பாபு அவர்கள் ஜோடியா தான் பிரஸ் மீட். ஏங்க அந்த துறையினுடைய அமைச்சராங்க இவரு. கே என் நேரு என்னங்க பண்றாரு? பதில் இல்லை. தொடர்ச்சியாக அந்த மக்கள் போராடிட்டு இருக்கான். இது வரைக்கும் அந்த மக்களை போய் சந்திக்க முடியல. நடிகர் vijay அவர்கள் போய் சந்திச்சாரான்னு கேட்டா இல்ல. ஒரு உடனே களத்துக்கு வந்துட்டாருன்னா கூட்டம் கூடிரும், அப்படியே கோடிக்கணக்கான கூட்டம் கூடி கின்னஸ் ரெக்கார்டு கிழிச்சு தரமட்டம் ஆயிடும். அந்த மக்களை போய் சந்திக்க முடியாது. இவர் அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் வீட்டுல உட்கார வச்சுதான் 11 பேர் அழைச்சிட்டு போய் தான் வீட்டுல உட்கார வச்சுதான் சந்திப்பாரு. ஏன்னா இவர் களத்துக்கு வந்தாருன்னா கூட்டம் கூடி கின்னஸ் ரெக்கார்ட்ல போட்டு ஆகா உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடிச்சுன்னு கின்னஸ்ல போட்டுருவாங்க. அந்த சாதனை Tamil Nadu க்கு வேணாம்ல, அந்த சாதனை vijayக்கு வேணாம்ல. அதனால இவர் களத்துக்கு போக மாட்டாரு. நாளைக்கு ஓட்டு கேட்க எங்க போவாரு? வீட்டுல உட்காந்துட்டு ஓட்டு கேட்பாரா? நாளைக்கு ஓட்டு கேட்க மட்டும் நீ வந்து தெரு தெருக்கா வந்து அம்மா எனக்கு ஓட்டு போடுங்க, மக்களே எனக்கு ஓட்டு போடுங்க கேட்கும்போது இந்த மக்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்க? ஒரு மக்களுடைய போராட்டத்துக்கு நேர்ல வந்து உங்களுக்கு கை கொடுத்து அந்த மக்களோட ஆறுதலாக களத்துல நின்று பேச முடியல, அந்த மக்களை சந்திக்க முடியல. என்ன அரசியல் கட்சி? இன்னொரு கேள்வி vijay அவர்களுக்கு நான் கேட்கிறேன். கிங்டம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. Tamil Nadu முழுக்க நாம் தமிழர் கட்சி அந்த படத்துக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க. அந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு போராட்டம் பண்றாங்க, திரையிடக்கூடாதுன்னு போராட்டம் பண்றாங்க. ஈழ உறவுகளை தவறாக சித்தரிச்சிட்டாங்கன்னு. ஈழ உறவுகளுக்காக நான் இருக்கேன்னு சொன்ன vijay அவர்கள் ஏன் அந்த படத்தை பத்தி வாய் திறக்கல? அந்த படத்தை தடை செய்யுங்கன்னு சொல்லி vijay தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் ஏன் போராட்டம் பண்ணல? ஏனென்றால் உங்களுடைய படம் நாளை வெளியானுச்சுன்னா ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ ரிலீஸ் ஆகாது. தொடர்ச்சியா கேரளால இருந்து கொண்டு வந்து கோழி கழிவையும் மருத்துவ கழிவையும் கொண்டு Tamil Nadu ல கொட்டுறான். vijay அவர்கள் வாய் திறந்து பேசுறாரு, பேச மாட்டார். ஏன்னா அவருடைய படம் கேரளால ஓடணும். காவிரி பிரச்சனை வாய் திறந்து பேசியானா பேச மாட்டேங்க. ஏன்னா பேசினா என் படம் அப்புறம் நாளைக்கு கர்நாடகால ஓடாதுங்க. அப்ப நீ நடிகனா இல்ல ஒரு அரசியல் தலைவனா? அப்ப உன்னுடைய படம் ஓடணும், அதுக்காக நீ வாய் மூடி மௌனம் இருப்ப. இந்த Tamil Nadu மக்கள் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்ல, காவிரி பிரச்சனையா வாய் திறக்க மாட்டேன். கேரளாவிலிருந்து கோழி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்களா, மலைகளை வெட்டுறாங்களா, அள்ளி கொண்டு கேரளா கொண்டு போறான எம்சாண்டுங்கிற பேர்ல வாய் திறக்க மாட்டேன், திறக்கவே மாட்டேன். கிங்டம் திரைப்படத்துல ஈழத்தமிழை தவறா பேசிட்டானா வாய் திறக்கவே மாட்டேங்க, திறக்க மாட்டேன். ஏன்னா என் படம் ஓடணும்ல. இப்போ உங்களுடைய படம் ஓடுவதற்காக தமிழக அரசியல் வாய் மூடி மௌனம் காத்துக்கொண்டு தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டு ஒரு அரசியல் செய்யறங்கிறீங்க. எங்க நீங்க வந்து இறங்கி வந்து மக்களை சந்திச்சிட்டீங்க? புரட்சி, பெரிய புரட்சி புடுங்கிறீங்க. என்னத்தை புடுங்க போறீங்க புரட்சியில?
அந்த மக்கள் 11 நாளா போராடுறான். அந்த மக்களை சந்திச்சு ஒரு ஆறுதல் சொல்லி நேர்ல களத்துல போய் உட்கார முடியல vijay அவர்களால. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தான் பாப்பாராம். இவர் தான் நாளைக்கு நம்ம வாக்கு செலுத்தணும்னா நம்மளுடைய பிரச்சனைக்கு ஓடோடி வந்து காது கொடுத்து நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய முதல்வராக ஆக போறாரு அப்படின்னு சோரட்டி ஒட்டிக்கிட்டு, போஸ்டர் ஒட்டிக்கிட்டு, பதாதை அடிச்சுக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தலைவன் யார்? யார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஒரு பிரச்சனைனா களத்துல வந்து நிக்கிறது? தொடர்ச்சியாக மரங்களுக்கு பிரச்சனையா சீமான் தான் பேசணும், மாடுகளுக்கு பிரச்சனையா சீமான் தான் பேசணும், விவசாய நிலங்களுக்கு பிரச்சனையா சீமான் தான் பேசணும், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா சீமான் வந்து பேசணும், செவிலியர்கள் போராட்டமா சீமான் வந்து பேசணும், ஆசிரியர்கள் போராட்டமா சீமான் வந்து பேசணும், போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சனையா சீமான் வந்து பேசணும், இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனையா சீமான் வந்து பேசணும், கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனையா சீமான் வந்து பேசணும், நாடார்களுக்கு, தேவர்களுக்கு, தேவேந்திரர்களுக்கு, உடையார்களுக்கு, செட்டியார்களுக்கு, யாருக்கு பிரச்சனையாலும் சீமான் வந்து பேசணும். ஆனா சீமானுக்கு நான் வாக்கு செலுத்த மாட்டேன். திமுக அதிமுக கொடுக்கக்கூடிய 1500க்கு நான் வாக்கு செலுத்திடுவாங்க. எந்த விதமான மனநிலை? அந்த மனநிலையை மாத்துங்க. நம்ம பிரச்சனைக்காக ஒருத்தர் களத்துல வந்து நிக்கிறாரு, நமக்காக பேசுறாரு, நம்மளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற திரு சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும். அதை விட்டுட்டு நான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த மாட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிருமா? இன்னமும் இஸ்லாமிய சமுதாயத்துல ஐயா பழனி பாபா என்றால் யாருன்னே தெரியல. இதுதான் உண்மை. உண்மையாகவே நீங்க இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல போய் கேளுங்க, பழனி பாபா யாருன்னு கேளுங்க. 100 இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னா அதுல 10 இஸ்லாமியர்களுக்கு தெரியும் ஐயா பழனி பாபா என்றால் யார், அவர் எப்பேற்பட்ட புரட்சியாளர், அவர் என்ன சொன்னார், திமுக வாக்களிக்காத, திமுக போன்ற ஒரு துரோகி கட்சியை நான் பார்த்ததில்ல, திமுக என்னுடைய முதுகிலையும் குத்தியது, கருணாநிதியை போன்ற ஒரு துரோகியை பார்க்க முடியாதுன்னு பேசியிருக்க. கடந்த காலத்துல ஆரம்ப காலகட்டத்துல அதிமுக இருந்தார், அதற்கு பின்பாக திமுக போனார். நம்பி நம்பி ஏமாந்தோம், திமுகவும் எங்களுக்கு துரோகம் செய்தது, இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்ததுன்னு பேசியிருக்காரு. போய் பேச முடியுமா? இன்னைக்கு பேசுறது திமுக, நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் அத்தாரிட்டின்னு சொல்றீங்களே, எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துல ஐயா பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தலை நடத்திருக்கீங்களா? இல்ல ஐயா பழனி பாபா யார், அவர் என்ன பேசியிருக்காருன்னு திமுக போய் வெளில போய் பேச முடியுமா? பேச முடியாது. பேசினா ஐயா பழனி பாபா திமுக எதிராக பேசியதை எல்லாம் கேட்டால் இந்த இஸ்லாமிய எவனும் திமுக வாக்களிக்க மாட்டான். இதுதான் நடக்கக்கூடியது. இப்ப நீங்க பாருங்க, கடந்த காலத்துல NIA என்ற ஒரு பெரிய நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கொண்டு வந்தாங்க. அப்போதும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் இதற்கு எதிராக பேசினார். அதற்கு பின்னால ஏதாவது ஒரு இடத்துல திமுக பேசியிருக்கா? ஆனா திமுக பேசியது, பாராளுமன்றத்தில் பேசியது, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை பத்தி பேசும்போது இதே திமுகவை சேர்ந்த ஆர் ராசா அவர்கள் பேசினாரு. 6 நிமிஷத்துக்கு மேல பேசினாரு பாராளுமன்றத்துல. ஆனா முதல் ஆளாக அதற்கு ஆதரவு கையெழுத்து போட்டதுன்னா ஐயா ஆர் ராசா அவர்கள் தான். இதை மறுக்க முடியுமா? முத்தலாக் சட்டம் வரும்போதும் அதற்கு எதிராக பேசியவர் அண்ணன் சீமான் அவர்கள். தொடர்ச்சியாக எந்த இடத்துல எல்லாம் இஸ்லாமிய சொந்தங்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த இடத்துல எல்லாம் அவர் பயணித்து அங்கெல்லாம் பேசியிருக்காரு. இப்ப நீங்க பாருங்க, வக்பு திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்தான், தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் அதை எதிர்த்தார். இன்னமும் பாருங்க, இந்த திமுகவை சார்ந்தவர்கள் இந்த வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கானா இல்லையா?
திருச்சியில, இந்த அதிராம்பட்டினத்துல இன்னமும் இருக்கு. இதை வாய் திறந்து திமுக காரன் எவனாவது பேசுவானா? பேச மாட்டான். அப்ப என்னன்னா, சீமானுக்கு வாக்களிச்சா பாஜக உள்ள வந்துடும். எனக்கு ஒரு கேள்விடா, சீமானுக்கு ஓட்டு போட்டா எப்படிடா பிஜேபி உள்ள வரும்? தயவு செஞ்சு சொல்லிட்டு போடா, தயவு செஞ்சுடா வாடா சொல்லிட்டு போடா. ஒரு 200 ரூபாய் காசு வேணாலும் தரேன் உனக்கு, இல்ல 201 ரூபா மொய் வைக்கிற மாதிரி 201 ரூபாய் உங்க தலைவர் கொடுக்குற 200 ரூபாயில சேர்த்து 1 ரூபாய் நான் கூட கூட தரேன். தயவு செஞ்சு எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பிஜேபி உள்ள வந்துருங்கிறத மட்டும் சொல்லிட்டு நீ போ. அப்ப என்ன தோணுதுன்னா, நமக்கு தொடர்ச்சியாக பொய்யான பரப்புரைகள், பொய்யான அவதூறுகள். இங்க பாருங்க, இந்திய அரசியல்லையே இவ்வளவு பெரிய அவதூறுகளை வாரி வீசுனதுன்னா அது அண்ணன் சீமான் மேல மட்டும்தான். தொடர்ச்சியாக ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், இவர் வந்து தமிழர்களுக்கு எதிரானவர், இனவாதம் பேசுறாரு, பிரிவினைவாதம் பேசுறாரு, செப்பரேட்டிசம் பேசுறாரு, சாவலிசம் பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாரு, தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கானா இல்லையா? அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் அவதூறுகளை வைத்துக் கொண்டே நீங்கள் வந்து அண்ணன் சீமான் மீது அவதூறுகளை பரப்பி கொண்டே இருக்கிறீர்கள். இந்த அவதூறுகளை எல்லாம் தாண்டி இதெல்லாம் போலி குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி தமிழக அரசியலில் நிலைத்து நின்று இன்னமும் களமாடி கொண்டிருக்கிறார் இந்த மக்களுக்காக. சொல்லுங்க, 8.22 விழுக்காடு வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சி தனிச்சு இத்தனை தேர்தலை சந்திச்சிருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ஒரு 4 விழுக்காடு 3 விழுக்காடு வாக்க வாங்கிட்டாலே 2 சீட்டு தருவியா 3 சீட்டு தருவியான்னு திமுக அதிமுக அப்படி பல கட்சிகளை பார்த்து போயிட்டு இருக்கான். எவ்வளவு பொட்டி தருவீங்க, எவ்வளவு சீட்டு தருவீங்க அப்படின்னு. ஆனால் 8.22 விழுக்காடு வாங்கினாலும் நான் தனிச்சு தான் நிற்பேன், நான் கொண்ட கொள்கையில நிற்பேங்கிறார். சொல்றாரு, நான் செத்து சாம்பலா போனாலும் போவேனே தவிர ஒருபோதும் கூட்டணி போக மாட்டேங்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவன், இப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? நீங்க பாருங்க, மேலை நாடுகள் இருக்குல்ல, அந்த மேலை நாடுகள்ல விலங்குகளுக்கு ஆதரவாக விலங்குகளுக்காக பேசக்கூடிய ஒரு கட்சிகள் இருக்கும், இயற்கை வளங்களுக்காக பேசக்கூடிய ஒரு கட்சிகள் இருக்கும், தொழிலாளர்களுக்காக பேசக்கூடிய ஒரு கட்சிகள் இருக்கும். ஆனால் அனைத்து உயிர்களுக்குமாக பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இன்னைக்கு உலகத்திலே ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இது யாராலையுமே மறுப்பு தெரிவிக்க முடியாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறத வள்ளுவன் சொன்ன அந்த மறையை இன்னை வரைக்கும் ஃபாலோ பண்ற ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். சில பேர் போட்டுக்கலாம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போட்டுக்கலாம். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணா போக மாட்டோம், பரந்தூர் விமான நிலையத்துக்கு போக மாட்டோம், கவின் வந்து ஆணவ படுகொலையில செத்து போனா அதுக்கு ஒரு கண்டன அறிக்கை சொல்ல மாட்டோம். சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத, நீ சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவனை நீங்க காட்டுங்க பார்ப்போம், காட்டிட முடியுமா? அப்ப என்னன்னா, தொடர்ச்சியாக பல அவதூறுகளை சீமான் மேல அள்ளி வீசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்ற ஒற்றை கட்சிக்கு நீங்கள் வாக்களித்து ஆதரவளித்து அந்த கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுக்காமல் போனால் வீழ்வது நாம் தமிழர் கட்சி அல்ல, மக்களாகிய நம்ம தான். இதே போல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாருன்னு பல பிரச்சாரங்கள் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நிறைய முறை நான் சந்திச்சிருக்கேன் நேர்ல. அதுல சமீபத்துல அண்ணன் சீமான் அவர்களை நேர்ல சந்திக்கும் போது அண்ணன் கேட்கிறோம், ஏன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவதூறுகள் வந்துகிட்டே இருக்கேன் அப்படிங்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. அவங்க அவதூறுக்கு பேசுவாங்க தம்பி, நம்ம இனத்துக்காகவும் உண்மையாகவும் நம்ம நிக்கிறோம், நம்மளோட கடமை என்னவோ நம்ம செய்யணுங்கிறது. அப்ப நான் கேட்கிறேன், இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகள், இதுல நிறைய கட்சிகள் வந்து, அதுவும் திமுக மற்ற திராவிட கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு பெரிய தொகுதிகள் கொடுக்க மாட்டாங்க அவங்க கட்சி சார்ந்து. இப்ப எஸ்டிபிஐ கட்சி, இந்திய யூனியன் Muslim லீக், அதுக்கப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி, இப்படி பல இஸ்லாமிய கட்சிகளுக்கு வேணா சீட்டு தருவாங்களே தவிர அவர்களுடைய திமுக என்ற கட்சியிலேயோ இல்ல அவர்களுடைய கட்சியிலேயோ எத்தனை இடங்கள் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா 2 3 தான் கொடுப்பாங்க. ஆனா ஏன் கடந்த முறை 13 இடங்கள், 14 இடங்கள், 10 இடங்கள் இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்காரு. இந்த முறை 10-11 இடங்கள் கொடுக்கான்னு இருக்கு தம்பி அப்படின்றார். அப்போது கூட நான் கேட்டேன், ஆனா தொடர்ச்சியாக இஸ்லாமிய சமுதாயம் உங்கள் மீது பல அவதூறுகளை பரப்புது, இருந்தாலும் நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது அண்ணன் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு பதில் தான். அதை பார்த்து நான் வியந்துட்டேன். இதான் சீமானுடைய உண்மையான முகம். என்னன்னா, நம்மளுடைய கடமை தம்பி, அவர்கள் என் இனத்தவர்கள், என் தமிழ் மண்ணை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவன் ஒன்னும் சவுதி அரேபியாவில இருந்தோ இல்ல கத்தார்ல இருந்தோ பஹ்ரைன்ல இருந்தோ இறக்குமதி செய்யப்பட்டவன் அல்ல. மார்க்கம் தான் இறக்குமதி செய்யப்பட்டதை தவிர இங்க இருக்கக்கூடியவன் தான் இஸ்லாமியனாக மாறினான். அந்த மார்க்கத்தை ஏத்துட்டு போனான். என்னுடைய மாமன் மச்சான் தான் அவன். அவனை நான் ஒருபோதும் விட்டு கொடுத்துட மாட்டேன். அவனுக்கு என்ன நான் செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது என்னுடைய பிறவி கடமை. அதனால இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 2026ல 234 தொகுதிகளை எத்தனை தொகுதிகள் இஸ்லாமியர்களை நான் போட்டியிட வைக்க முடியுமோ அத்தனை தொகுதிகள் நான் போட்டியிட வேண்டாம். அப்போது கூட ஒரு பக்கத்துல ஒரு அண்ணன் உட்கார்ந்துருக்காரு. அவர் சொல்றாரு, ஆனா பாளையங்கோட்டையில கடந்த தேர்தலில் 30,000 வாக்குகள் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள்னா, அந்த 30,000 வாக்குகள்ல வெறும் 300 வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்தது. 300 வாக்குகள்னா என்ன, ஒரு விழுக்காடு, 10 விழுக்காடு வாக்குகள் கூட வாங்கல. 300 வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில. அப்ப என்ன நமக்கு தெரியுதுன்னா, 30,000 இஸ்லாமியர்கள் 300 பேர் தான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறான் அப்படிங்கிறத எப்படி ஏற்பது? தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்காக களம் கண்ட சீமான் அவர்களை தொடர்ச்சியாக இந்த இஸ்லாம் சமூகம் புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கு. இதான் உண்மை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக நம்ம களத்துல இறங்கி வேலை செய்ய வேணாம், அவர் கூட போய் நிக்க வேணாம். தேர்தல்ல ஒரே ஒரு முறை உங்களுடைய வாக்கை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராம பாக்குறது நாம் தமிழர் கட்சியுடைய வேலை, அவ்வளவுதான். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, கடந்த தேர்தலில் 30,000 வாக்குகள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய தொகுதியில வெறும் 300 வாக்குகள் தான் விழுது. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சமூகத்துக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக களத்துல இறங்கி போராடுறாரு. அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. தயவு செஞ்சு சொல்கிறேன் இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க நம்ம தவறிட்டோம்னா மீண்டும் ஒரு முறை நம்ம போராட்ட களத்துல வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கணும். தயவு செஞ்சு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்ல மாற்று மதத்தை சார்ந்தவர்களோ இல்ல யாராக வேணா இருக்கட்டும், முதல்ல ஒரு மனிதனுடைய கருத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் என்ன பேசுறாரு, அவர் என்ன தத்துவத்தை முன்வைக்கிறாரு. தரமான குடிநீர் தரேன், தரமான மருத்துவம் தரேன், தரமான ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தரமான கல்வியை கொடுக்குறேங்கிறாரு. மற்றவங்களை மாரி லேப்டாப் தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன்னு பேசுறாரா? நமக்கு என்ன தேவை இருக்கு, அந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும். இன்னைக்கு படித்த இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் ராபிடோலையும் ஓலையும் வண்டி ஓட்டிட்டு இருக்கான். ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியல இந்த அரசால.
அப்ப என்ன அந்த அரசு என்ன செய்ய போகுதுன்னா, குடிக்க வைக்கும். தேர்தல் வந்தா எக்ஸ்ட்ரா ஒரு குவார்டர் தரோம், பிரியாணி தரோம், வாக்குகளுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுப்போம், நாங்கள் வென்றுவோம். அப்புறம் மலையை வெட்டுவோம், ஆத்து மணலை அள்ளுவோம், மரங்களை வெட்டுவோம், கடைசியில போனா உங்களையும் வெட்டுவோம். ஏத்து கேள்வி கேட்டா அதானே நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு மாறுங்க. மாறவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் வீழ்த்தப்படுவது நாம் தான், நாம் தமிழர் கட்சி அல்ல என்பதை உறுதியாக தெளிவாக புரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.